கிறிஸ்துவ சபை தொடங்கப்பட்டு ஓராண்டு நிறைவு ஆனதை அடுத்து நன்றி ஏற்றெடுப்பு கூட்டம் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் arakkonam அடுத்த அம்மனூர் பகுதியில் கிறிஸ்துவின் சபை ஏற்பாடு செய்யப்பட்டு தொடங்கப்பட்டது. அதன் ஓராண்டு நிறைவு ஆனதை அடுத்து நன்றி ஏறெடுப்பு கூட்டம் கிறிஸ்துவின் சபை சார்பில் அதன் சுவிசேஷகர் சுதாகர் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் Vocational Bible Academy of India நிறுவனர் நிறுவன தலைவர் ஜி ஜே பிரபுதாஸ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அதில் அம்மனூர் பகுதியில் கிறிஸ்துவின் சபை ஆரம்பிக்கப்பட்டு ஓராண்டு நிறைவு ஆனதை அடுத்து கடவுளுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும், மேலும் இப்பகுதியில் பல்வேறு ஆத்மாக்கள் இரட்சிப்பு பாதையில் கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும், மேலும் இரண்டாம் ஆண்டு நிறைவு விழாவில் மேலும் பல்வேறு ஆத்மாக்களை ரட்சிக்க அனைவரும் ஒன்று கூடி பாடுபட வேண்டும் என அவர் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து சங்க நிர்வாகிகள் மற்றும் கிறிஸ்தவர்களுக்கு ஓராண்டு நிறைவு பெற்றதை என்னும் வகையில் கிறிஸ்துவ கீர்த்தனை புத்தகம் வழங்கப்பட்டது. இதில் கிறிஸ்துவின் சபை நிர்வாகிகள் மற்றும் ராமமூர்த்தி ராஜு உட்பட பலர் உடன் இருந்தனர்.